ஓம் சாந்தி. கீதை ஞானம் மூலமாக யோக முறை என்ற தலைப்பில் சுருக்கமாக கூறப்படுகிறது. ஸ்லோகன்கள் விட்டு விட்டு விளக்கத்திலிருந்து சொல்லலாம். சத்தியமற்ற வழியிலிருந்து சத்தியத்தை நோக்கி, அறியாமை என்ற இருளில் இருந்து ஞான ஒளியை நோக்கி, மரணத்திலிருந்து அமரத்துவத்தை நோக்கி மனிதர்களை பரமாத்மா மீண்டும் அழைத்துச் செல்கிறார். பரமாத்மாவினால் காலப்போக்கில் தூதுவர்கள் மூலமாக கொடுக்கப்பட்டுள்ள ஞானத்தினால் இப்போது உலகில் உள்ள பழைய தர்ம சாஸ்திரங்கள் உருவாகியிருக்கின்றன. இப்ராஹிம் பைகம்பருக்கு அல்லாஹ் மூலமாக கிடைத்த ஞானத்தை ஸ்வஹப்ப என்ற பெயரில் தொகுக்கப்பட்டுள்ளது. தாவூத் பைகம்பருக்கு அல்லாஹ் ஈஸ்வரன் தான் அந்த பெயரில் அழைக்கிறார்கள். மோசல் பைகம்பருக்கு கடவுள் யெகோவா, இயேசு பைகம்பருக்கு கடவுள் யெகோவா, முகமது பைகம்பருக்கு ஜிப்ராயில் மூலமாக அல்லாவின் அனுகிரகத்தில் கிடைத்த குரான். மேலே கூறப்பட்டுள்ள நூல்களை பற்றி அறிவதன் மூலமாக தெரிய வருவது என்னவென்றால், அனைத்து தூதுவர்களுக்கும் தேவவாக்கு சொல்பவர் பரமாத்மா ஒருவரே ஆவார். பல்வேறு நாடுகளில் பல்வேறு காலகட்டங்களில் பல மொழிகளில் இந்த தர்ம நூல்கள் படைக்கப்பட்டுள்ளன. இருந்த போதிலும் அனைத்து நூல்களும் இறைவன் ஒருவரே என்ற தத்துவத்தை வலியுறுத்துகின்றன. இந்த அனைத்து பழைய நூல்களும் பரமாத்மாவை ஒளிமயமானவர், தெய்வீகமானவர், பிறப்பற்றவர், கர்ப்பத்தில் வராதவர், அசரீரி, எதையும் அனுபவிக்காதவர், அகிம்சையானவர், ஞானேஸ்வர் என்று வர்ணிக்கின்றன. இந்திய மக்கள் ஆதிதேவனை பிரம்மா என்கின்றனர். அதே பிரம்மாவை முஸ்லிம்கள் ஆதம் என்கின்றனர். அதே பிரம்மாவை கிறிஸ்துவர்கள் ஆதாம் என்கிறார்கள். முஸ்லிம்கள் கிறிஸ்துவர்கள் பிரம்மா மூலமாக கிடைத்த பரமேஸ்வரனின், அதாவது அல்லாஹ் என்று அவர்கள் கூறுகிறார்கள். இதற்கு மறுபெயர் கடவுள். கடவுள் கொடுத்த ஞானத்தை நூல் வடிவமாக ஆக்க இயலவில்லை. ஆனால் பாரதவாசிகள் பிரம்மா மூலமாக பரமேஸ்வரன் அல்லாவால் கொடுக்கப்பட்ட ஞானத்தை வேதம் என்ற பெயரில் தொகுத்துள்ளார்கள், வேதங்கள். ஆகவே இந்த பூமியில் பாரதம் போன்ற புண்ணிய பூமி வேறு எதுவுமே இல்லை. பக்தர்கள் பாரதத்தில் இருக்கும் அளவிற்கு வேறு எந்த நாட்டிலும் இல்லை. இந்த பூமியில் ஆதியில் இருந்து இன்று வரை தமசோமா ஜோதிர்கமயக, அதாவது அறியாமை என்ற இருளை நீக்கி மனித குலத்திற்கு ஞான ஒளியை கொடுக்கக்கூடிய நாடு ஒன்று இருந்தால் அது பாரத தேசமே. தோரா, குரான், தம்பத், குரு கிரந்த சாஹிப் போன்ற சர்வதேச மகத்துவம் நிறைந்த ஆன்மீக மதிப்புடைய நூல்கள் தோன்றுவதற்கு வெகு காலத்திற்கு முன்பு வேதம், உபனிஷத், ஸ்ரீமத் பகவத்கீதை போன்ற இந்த இந்திய ஆன்மீக நூல்கள் தோன்றி இருந்தன. குரான், பைபிள் போன்ற தர்ம நூல்களில் இருக்கின்ற அனைத்தும் மதிப்பு வாய்ந்த பழங்கால இந்திய நூல்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. தேசம், காலம், மொழி மற்றும் சம்பிரதாயம் ஆகியவற்றை பொறுத்து மதங்கள் உருவாகின. தர்ம ஸ்தாபகர்கள், தர்ம போதகர்கள், தர்மத்தை பரப்புவோர் பகவானை பற்றி கூறி தர்மத்தை மட்டுமே வளர்த்தனர். ஆனால் ஆன்மீகத்தை வளர்க்கவில்லை என்பது மிகவும் வருந்தத்தக்கது. கீதையில் வியாக்கியானம் செய்யக்கூடிய பண்டிதர்கள் பல பேர் இருக்கிறார்கள். அவர்களில் முக்கியமானவர்கள் ஜெகத்குரு ஸ்ரீ ஆதிசங்கரர், ஸ்ரீ ராமானுஜாச்சாரியார், ஸ்ரீ வல்லபாச்சாரியார் ஆகிய போன்றவர்கள் கூட பலவிதமான கீதைக்கு அர்த்தம் கற்பித்துள்ளனர். இவை அனைத்தும் தத்துவ சிந்தனை மார்க்கமாகும். உங்களுடைய தாமரை கரங்களில் கீதை என்ற கண்ணாடியின் படங்கள் நிறைந்த இந்த ஞான பெட்டகத்தில் கீழ்கண்ட ஆன்மீக உண்மைகள் பரிபூரணமாக உள்ளது. ஒன்று, தர்மபேதம், ஜாதி பேதம், இனபேதம், வயது வித்தியாசம், நிறபேதம், வகுப்பு பேதம், மொழி பேதம், தேச பேதங்களின் வேறுபாடு மற்றும் எதிர்ப்பு ஒழிப்பதற்காக ஆத்மா பற்றிய அறிமுகம், பரமாத்மா பற்றிய அறிமுகம் மற்றும் விளக்கங்கள் இந்த புத்தகத்தில் தரப்பட்டுள்ளன.
உடல் அபிமானத்தில் இருந்து விடுபட முக்தி யோகத்தில் ஆத்ம உணர்வு உள்ளவராக மாற இதில் விளக்கம் தரப்பட்டுள்ளன. இந்த ஞான பெட்டகத்தில் தேச ஒற்றுமை, தேச நல்லிணக்கணம், ஜாதி ஒற்றுமை மூலமாக உலக சகோதரத்துவத்தை நிர்மாணிக்கக்கூடிய விதிமுறைகள் தரப்பட்டுள்ளன. உதாரணமாக ஆத்மா ஞானத்தினை பற்றி கல்வி, 2 பரமாத்மா ஞானம் குறித்த கல்வி, 3 யோக கல்வி, 4 தேச ஒற்றுமை மற்றும் உலக சகோதரத்துவம் குறித்த கல்வி. பாரதத்தில் புராண காலத்திலிருந்து வழக்கத்தில் உள்ள அநேக தேவதைகளின் வழிபாடு என்ற வலையில் இருந்து கடவுளின் பக்தர்களை விடுவித்து ஒரே ஈஸ்வர், சர்வேஸ்வரர், லோகேஸ்வரன், விஸ்வேஸ்வரனின் சத்தியமான சொரூபத்தை, அதாவது ஓங்கார ஈஸ்வரனுடைய சுயம் பிரகாச சொரூபத்தை இந்த புத்தகம் அடையாளம் காட்டுகிறது. இந்துக்களால் ஈஸ்வரன் என்றும், முஸ்லிம்களால் அல்லாஹ் என்றும், கிறிஸ்துவர்கள் காட் யெகோவா என்றும், சீக்கியர்கள் ஏக் ஓங்கார் என்ற பல பெயர்களில் ஒரே இறைவனை அவரவர்களின் தர்ம நூல்கள் ஆன கீதை, குர்ஆன், பைபிள், ஆதி கிரந்தம் போன்றவை அழைக்கப்பட்டுள்ளன. மேலும் இயற்கை, ஆத்மா, பரமாத்மா குறித்து முன்பே சொல்லப்பட்டுள்ள யதார்த்தமற்ற விஷயங்களில் இருந்து கீதை பயிற்சி செய்வோரை விடுவித்து நல்ல ஞானத்தின் பக்கமாக அழைத்து செல்வதற்காக முயற்சி இதில் செய்யப்பட்டுள்ளது. மேலும் இந்த ஞான களஞ்சியமானது கீதை உபாசகர்களுக்கு ஒரு அதிநூதன வழிகாட்டி, குழந்தைகளுக்கு ஞான தீபம், ஞான பசி மிக்கவர்களுக்கு தர்மசாஸ்திரம், முக்தியை விரும்புவோர்களுக்கு முக்தி ஜீவன் முக்திக்கான வழிகாட்டி. கீதை பற்றி தெரியாதவர்களுக்கும் கீதை ஞானத்தின் மீது ஈர்ப்பு உள்ளதால் அவர்களுக்கு இந்த கீதை ஞானத்தின் சிறப்பை உணர்த்த உதவும் புத்தகம் இது. இந்த நூலானது பழைய வாதத்தில் ஊறி போயுள்ள அறிவு ஜீவிகள், சிந்தனையாளர்கள் மற்றும் சம்பிரதாய சித்தாந்திகள் போன்றோருக்கு உண்மையான கீதை ஞானத்தின் சௌபாகியத்தை அளிக்கும். மத்திய மற்றும் கர்நாடக அரசின் கல்வித்துறை மூலம் 1991ஆம் வருடம் முதல் ஒவ்வொரு வருடமும் ஏறக்குறைய 500 முதல் 1000 வரை சேவையில் ஈடுபாடு கொண்ட ஆரம்ப மற்றும் நடுநிலை பள்ளி ஆசிரியர்களுக்கு தேச ஒற்றுமை மற்றும் நற்குணங்களை குறித்த கல்வியை 21 தினங்களில் கற்று பயிற்சி பெற தபோவனத்திற்கு அனுப்பப்படுகிறது. இதற்கு ஆகும் செலவினை அரசாங்கமே ஏற்றுக்கொள்கிறது.
கர்நாடக பல்கலைக்கழகத்தின் பிரச்சார பிரிவான உபன்யாசத்துறையை சேர்ந்தவர்களின் அழைப்பின் பேரில் ஸ்ரீ சேத்ரவரலி மற்றும் சித்தாப்பூர் தாலுகாவில் உள்ள பித்ரகானில் கீதையில் சொல்லப்பட்டுள்ள பரமாத்மாவின் யோகம் என்ற தலைப்பிலும் இதே ஞான களஞ்சியத்தில் உள்ள படங்களின் மூலமாக சொற்பொழிவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த படங்கள் நிறைந்த ஞான புத்தகத்தில் உள்ள கட்டுரைகள் அவ்வப்பொழுது பிரம்மகுமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தின் மாத பத்திரிகையான விஸ்வ நவ நிர்மாண் என்ற பத்திரிகையில் கூட வெளிவந்துள்ளது. இதை வெளியிடுவதால் கீதை ஞானத்தை பரப்ப, அதை மக்கள் மத்தியில் புரிய வைக்க உதவுகின்ற மக்கள் சேவையில் என்னை ஈடுபடுத்தி இந்த கட்டுரையை எழுத வைத்து அனைத்து ஆத்மாக்களின் தந்தையாகிய பரமாத்மாவிற்கு எண்ணற்ற முறையில் சாஷ்டாங்க நமஸ்காரத்தை அர்ப்பணிக்கிறேன் என்று இந்த ஆசிரியர் கூறுகிறார். அறிவு பசி கொண்டவர்களுக்கு பரமாத்மாவின் முழுமையான ஞானத்தை, யதார்த்தமான அறிமுகத்தை தருவதற்கு விருப்பமுள்ள சகோதர சகோதரிகள் இந்த ஞானத்தை விஸ்தாரமாக 7 நாள் பாடமுறையில் கொடுப்பதற்கு இந்த புத்தகம் உபயோகமானது. இந்த புத்தகத்தில் முக்கிய குறிக்கோள் என்னவென்றால், பக்த ஆத்மாக்களுக்கு பரமாத்மாவின் யதார்த்த அறிவை கொடுப்பதாகும். இதன் மூலம் நாங்கள் பக்தியையோ தேவதைகளையோ நிந்தனை செய்யவில்லை என்று நம்புகிறோம். இதை படித்த பிறகு இது குறித்து தங்களுக்கு ஏதேனும் சந்தேகம், அபிப்பிராயம், பேதம் இருந்தால் நூலாசிரியருக்கு எழுதி அனுப்பலாம். இந்த ஞான களஞ்சியத்தை உருவாக்குவதில் ஏதேனும் தவறுகள் இருந்தால் அவை என்னுடையவை. சரியானவை அனைத்தும் கீதை ஞானம் அளித்த வள்ளல் யோகேஸ்வரனை சாரும். இதை படிக்கின்ற ஞானிகள் அன்னப்பறவை போல பாலையும் நீரையும் பிரிப்பது போல் இதில் உள்ள கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள வேண்டுமென தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு பிரம்மகுமார் பசவராஜ் ராஜரிஷி. ஓம் சாந்தி.